வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. நாம ஆட்சிக்கு வந்தா வந்தா அது என்ன வந்தா வந்தா கந்தா சிந்தான்னு ஓம் வருவோம் வருவோம் ஆட்சிக்கு வருவோம். அது என்ன வருவோம் வருவோம் வந்துட்டோம். நாம ஆட்சிக்கு வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாட்டுல தவெக அரசு அமைச்சிருச்சு. முதல்வர் யாரு தெரியுமா? முதல்வர் அது என்ன யாரு தெரியுமா? விஜய், உங்கள் விஜய். எந்த விஜய்னு கேக்குறீங்களா? உங்க நெஞ்சில கூடி இருக்கும் இந்த விஜய் தான் உங்க விஜய். சாரி, சரியா வரல. என் நெஞ்சில் இல்ல, உங்க நெஞ்சில் குடியிருக்கும், உங்கள் நெஞ்சில் குடியிருக்கும் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு முதல்வராக வந்துட்டார். ஆஹ் கைதட்டுங்க கைதட்டுங்க, விசில் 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 விசில். நான் எப்படி வந்தேன்னு கேள்வி இருக்குல்ல. நான் எப்படி வந்தேன்? நானா வந்தேன்னு நினைக்கிறீங்களா? நானா வரல. மக்கள் மக்கள் விரும்பும் ஆட்சி, மக்கள் விரும்பும் முதல்வர்.
நம்ம ஆட்சிக்கு வந்தா அது என்ன வந்தா வருவோம். மக்கள் கண்டிப்பா நம்மள வர வைப்பாங்க. மக்களுக்கான ஆட்சியை மக்களே விரும்பி வர வைக்கத்தானே செய்வாங்க. அப்படி மக்களால் அமைக்கப்பட போற நம்ம ஆட்சியில நம்ம என்ன செய்ய போறோம்ன்றது அது அதுக்கான அந்த தேர்தல் அறிக்கையில அது ஒரு அதுக்கான விளக்கத்தை.
மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தவெக ஆட்சி அமைக்கும், குமில்ல அமைச்சிருச்சு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்கள் விஜய் முதல்வர் ஆவார், ஆவார் என்ன ஆயிட்டார். இத மக்கள் முடிவு பண்ணிட்டா முடிஞ்சு போச்சு, வேற பேச்சே கிடையாது. இன்னொரு எஃப்ஐஆர் விழுந்துட்டா கட்சியே கிடையாது. ஆனா ஆட்சிக்கு வர்றதை பத்தி பேசிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு கூட மூணு பேரு சிபிஐ விசாரணைக்கு ஆஜராயிருக்கிறாங்களாமா. ஏமாந்து எஃப்ஐஆர் விழுந்துட்டா புசி சொல்லுவாரு, எங்களதுக்கும் இங்களதுக்கும் எந்த சம்பளங்களதும் இல்லைங்களோ அப்படின்னு. எண்பத்தி நாலாவது பக்கத்துல தொம்பளத்தி நாலு வருஷத்தை கரெக்டா எழுதியிருக்கேன். இந்த கரூர்ல இருக்கிற மதியழகன் இருக்காங்கல்ல, கிறுக்கு பையன், அவன் பண்ணதுதான் தப்பு. நீங்க முதல்ல மதியழகனை அரெஸ்ட் பண்ணுங்க. இந்த நிர்மல் குமாரையும் வேணா நீங்க அழகரெஸ்ட் பண்ணுங்க. இன்னும் வேணும் நீங்கன்னா அந்த லாட்டரி டிக்கெட்டுக்காரனை கூட்டிட்டு போயிருங்க. நானுங்களா பொதுச் செயலாளரா? எம்பளத்து கட்சிக்கு மாடு ஆடு மாடுகளுக்கெல்லாம் மாநாடுகளுக்கெல்லாம் நான் வர்றதே கிடையாது. நான் அந்த கட்சியே கிடையாதுங்க.
நான் பாண்டிச்சேரிக்காரன். சிபிஐ கேட்பாங்க, ஏங்க நீங்க பொதுச் செயலாளர்னு சொன்னீங்க இந்த கட்சிக்கு. ஐயோ, அவங்க அப்பாக்கு நான் கொஞ்சம் பிரெண்டு, அவ்வளவுதான். ஏங்க இந்த கரூர் பஸ் மேல நான் இருந்தேனா? தனி பாட்டில தூக்கி வீசுனது நானா? ஆம்புலன்ஸ் கூப்பிடு ஆம்புலன்ஸ் கூப்பிடுன்னு சொன்னது நானா? இல்ல ஆம்புலன்ஸ்ல நம்ம கட்சி கொடி இருக்குன்னு பா சொல்லி சிரிச்சது நானா? இல்ல டான்ஸ் ஆடினது நானா? எனக்கும் அதுக்கும் எந்த சம்பளம் கிம்பளமும் இல்லைங்க. அடுத்தது ஆதவுக்கு கூப்பிடுவாங்க அப்படின்னு புஸ்ஸி சொல்லி போட்டு ஓடி போயிருவாரு. சார், நான் திமுகவில் இருந்தேன், விசிகாவில் இருந்தேன், தாவேகாவிலும் இருந்தேன். ஆட நாங்க சும்மாங்க, எனக்கும் அதுல எல்லாம் பெரிய போஸ்ட் எல்லாம் கிடையாது. ஏதோ செலவை ஷேர் பண்ணிக்கிறேன்னு போனேன், அவ்வளவுதான். ஆட வரதட்சணை வாங்கின காசு கொஞ்சம் நிறைய இருந்துச்சு, அதை கொஞ்சம் குடுக்கலாமேன்னு போனேன், அவ்வளவுதான். யாரு பயந்துட்டோன்னா யாரா ஓட்டினா அப்படின்னு நான் கேட்டேன்ல சார், நான் தான் பயந்துட்டோன்னா. நீங்க வேணா எல்லா யூடியூப் சேனலையும் எடுத்து பாருங்க, நான் பயந்துட்டு போனது நல்லா தெரியும் சார். நான் ஒரு ஈவென்ட் மேனேஜரு, அந்த ஈவெண்ட்டை நடத்தி கொடுக்கணும்னு கூப்பிட்டாங்க, நான் போனேன், அவ்வளவுதான் சார். கொஞ்சம் ஷேரும் கொடுத்துருக்குறேன் நான், இல்லைன்னு சொல்லல, கொடுத்துருக்குறேன். அந்த காலேஜ்ல இருந்து ஐயாயிரம் பேர் வந்தாங்கல்ல, நான் அதை எண்ணிட்டு அங்கேயே நின்னுட்டேன் சார், இந்த பக்கம் வரவே இல்லை. அடுத்தது நிர்மல் குமாரை கூப்பிடுவாங்க. அவர் என்ன சொல்லுவாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். மே பேகுனா சாப், மே பேகுனா பே மே பேகுனா பேகுனா, இவ்வளவு தாங்க. இதுதான் இந்த கட்சியினுடைய விஷயம். சரி, இதுல எதுவும் கிடைக்கல, அந்த பஸ்ஸுக்குள்ள உட்கார்ந்து இருந்தவன் யாரா, அது ராஜ்மோகனா, அவனை கூப்பிடுங்க அப்படின்னு மட்டும் சொல்லி பாருங்க. சார், நான் தண்ணி கேன் போட வந்த பட்டிமன்ற பேச்சாளர் சார் நானு. சார் காம்பேரிங் பண்ணா கூப்பிடுவாங்க, நானும் பேமெண்ட்டை வாங்கி மைக்கை பிடிச்சி கத்து கத்துன்னு கத்திட்டு திரும்பி வந்துருவேன் சார். சார் நான் ஒரு கான்ட்ராக்டர் எம்ப்ளாயி சார் நானு. சரி, அப்ப அந்த லயோலா மணியை கூப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்லுங்க. சார் நான் யூடியூபர் சார், தகவல் வந்ததுன்னு ஏதாவது நான் பேசுவேன் சார், மத்தபடி கட்சிக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார். இப்படிதான் அந்த மொத்த கட்சியும் பட்டையை கிளப்பி பேசுவாங்க. ஆனா விஜய் மட்டும் எப்படி பேசுவாரு தெரியும்ல? கூட்டம் கூடி மயக்கு கிடைச்சதுன்னா அவர் பேச்ச அவரே கேட்க மாட்டாரு. குருவி வச்சாருன்னா துப்பாக்கி வைக்காம விட மாட்டாரு. தப்புச்சுன்னு தெரிஞ்சா விட்டுற மாட்டாரு, தப்பாதுன்னு தெரிஞ்சா துப்பிடுவாரு. இப்ப கூட பாருங்க, நான் உங்களுக்காக உங்க பக்கம் நின்னு உழைச்சு ஜெயிப்பேன்னு சொல்லவே இல்லை. வேணா கேக்குறீங்களா அவர் சொன்னதா? விஜய் கூவுங்க.
மக்களுக்கான ஆட்சியை மக்களே விரும்பி வர வைக்கத்தானே செய்வாங்க.
மக்களே விரும்பி மக்களுக்கான ஆட்சிய இப்போ தான் நடந்துட்டு இருக்கு. உன்னை யார் இந்த டைலாக் சொல்ல சொல்லி கூப்பிட்டா? இப்ப தெரியுதுங்களா, இவர் எதுவுமே பண்ண மாட்டாரு, பனையூர்லயே படுத்து கிடப்பாரு. மக்களா கூப்பிட்டு வாங்க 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 வாங்கன்னு கூப்பிடணும். அப்ப கூட இவர் அவங்கள பார்க்க போக மாட்டாரு, அவங்கள எல்லாம் இவர் ஒரு இடத்துக்கு வர சொல்லுவாரு. இவரோட வசதியா இருக்கிற இடத்துலயும் தோதா இருக்கிற இடத்துலயும் வர சொல்லுவாரு. பனையூர்னா இவருக்கு பிரச்சனையே இல்லைங்க, சிக்கலே இல்லை. ஆனா மத்த இடம்னு வச்சுக்கோங்களேன், காம்பவுண்ட் வால் செவுரு அடிக்கிறதே பெரும்பாடா போயிரும். இந்த எக்ஸிபிஷனு, அந்த மியூசிக் கான்சர்ட் இதெல்லாம் நடத்தும் போது பெரிய கிரவுண்ட்ல தான் நடத்துவாங்க, பாத்திருக்கீங்களா? கிரவுண்ட கிரவுண்டுன்னு எடுத்துக்கிட்டோம்னா பெரிய காம்பவுண்ட் வால் எல்லாம் இருக்காது, முள்வெளி தான் இருக்கும். அப்ப என்ன பண்ணுவாங்க, பன்னெண்டு அடிக்கு தகரத்தை வாங்கி அடிச்சு நெருக்கி அப்படியே கட்டி வச்சிருவாங்க. வெளியிருந்து ஒரு ஆளு கூட ஓசல உள்ள வந்துடக்கூடாது, டிக்கெட்டை வாங்கிட்டு தான் வரணும். ஏன்னா செலவு பண்ணி ஷோ நடத்துறோம், இவனுங்க வாட்டுக்குள்ள வந்துட்டா என்ன பண்றது அப்படின்னு. இவரு யார உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றாருன்னு தெரியுமா? இந்த ரோட்ல நின்னு கத்திக்கிட்டு இருந்தாங்கல்ல, எனக்கு குடும்பம் பெருசு இல்லைங்கோ, ஆஹ் தலைவர் தான் பெருசு. அவரு பாருங்க குடும்பத்தை விட்டுட்டு எங்களுக்காக வந்திருக்கிறாரு, அதனாலதான் நாங்களும் எங்க குடும்பத்தையெல்லாம் விட்டுட்டு அவரு பக்கம் நிக்கலான்னு இருக்கோம்.
முப்பத்தாறு இல்ல, முப்பத்தொன்னு முப்பத்தாறு எல்லாமே தலைவர் தான்.
இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு எங்க ஆள் தான். இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு எங்க ஆள் தான்.
நாங்க தான்.
இதில் இன்னொன்று என்னன்னா, இப்போ நம்ம வந்து முதல்வர் முதல்வர் பதவிக்கெல்லாம் நம்ம எப்போ எப்போ கட்சி ஆரம்பிச்சோம் அப்போ ரீச் பண்ணிட்டோம். நம்ம வந்து பிரதமருக்கு ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கோம். தளபதி வந்து பிரதமர் ஆக்குவோம் கண்டிப்பாக. முதல்வர் வந்து தாண்டி வந்துட்டோம், பிரதமர் ஆக்கிடுவோம்.
சார் நீங்க.
அது போக இருநூறு கோடிங்கோ இருநூறு கோடி சம்பளத்தை விட்டு போட்டு வந்திருக்கிறாரு. அவங்க கிட்ட எல்லாம் கேளுங்க, இருநூறு கோடி யாரு கொடுப்பான்னு கேளுங்க. ஆனா எல்லாம் நீங்க எடுக்கிற டிக்கெட் காசு தாண்டானா இவங்களுக்கு எங்க உரிய போகுது? இருநூறு கோடியை விட்டுட்டு வந்துட்டாரு, இருநூறு கோடியை விட்டுட்டு வந்துட்டாருன்னு. ஐயோ, இப்படி விஜய்க்கு வேண்டி உசுரையே கொடுப்பேன்னு சொல்றாங்கல்ல, அந்த உசுரை கொடுக்குற எவனும் அந்த தகரத்தை தாண்டி உள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான். அந்த தகரம் அடிச்சதுக்கு காரணமே இந்த தற்கூரிக அதை தாண்டி வந்துடக்கூடாதுங்கிறது தான். அந்த தற்கூரிங்கிறது யாரு தெரியுமா? இந்த டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா சீக்ரெட் லவ்ல இருந்தாங்கல்ல ஒரு அக்கா, அந்த அக்கா உள்ள வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான். அதான் நாமக்கல்ல ஒரு அக்கா பேசுனாங்கல்ல, நான் இப்பவும் விஜய் ஒன் சைடா தான் லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வீட்டுக்கு போறப்ப மிச்சரோட போயிருவேன், இவர் அப்புறம் லவ் பண்ணுவேன் ஆஹ் அப்படி சொன்னாங்கல்ல, அந்த அக்கா உள்ள வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தகரம் அடிச்சிருக்காங்க.
நான் இருபத்தி ஆறு வருஷமா தளபதி லவ்வே பண்ணிட்டு இருக்கேன்.
எங்க வீட்டுக்காரரோட எங்க எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
அட நான் கூட யோசிச்சேன், தகரம் அடிக்கிறதுக்கெல்லாம் எவ்வளவு செலவாகும், எதுக்கு இவ்வளவு செலவு பண்றாங்கன்னெல்லாம். சரி, இந்த தற்கொலைகள்லாம் சொன்னா கேட்க மாட்டாங்கங்கிறது கரெக்ட் தான், ஆனாலும் எதுக்கு இவ்வளவு செலவு பண்ணணும்னு யோசிச்சேன். நாப்பத்தொன்னு இன்டூ இருபது லட்சம், அது வந்து கிட்டத்தட்ட எட்டரை கோடி கிட்ட வந்துருச்சு. அது போக டிரான்ஸ்போர்டேஷனு, ஹோட்டல் ஃபங்க்ஷனு, அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது லட்ச ரூபா வந்திருக்கும். கணக்கு போட்டா ஒன்பது கோடி பிளஸ் ஒரு ஐம்பது நாள் வேஸ்டா போயிருக்கு. இப்ப காம்பவுண்ட் செவர் அடிச்சது பூரா பார்த்தோம்னா ஒரு ஒரு கோடி ரூபாய் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப விஜய்க்கு அம் எட்டு கோடி ஐம்பது நாள் லாபம் தாங்க. அப்ப சரி அப்ப சரி கணக்கு போட்டுதான் அவர் காம்பவுண்ட் வால் அடிச்சிருக்கிறாரு. எது ஹெவி லாஸ்ன்னு யோசிச்சிருக்கிறாரு, காம்பவுண்ட் வால் தான் கம்மியான லாஸ். எங்க விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைப்போம், ஆ ஜெயிப்போம். இல்ல இல்ல ஜெயிச்சிட்டோம், ஆட்சியை புடிச்சிட்டோம். சரி ஜெயிச்சிட்டீங்க, ஆட்சியை புடிச்சிட்டீங்க, பதவி பிரமாணம் எங்க வைப்பீங்க எனக்கு தெரிஞ்சு சென்னை முழுக்க தகரம் அடிக்கணும். சரி, அது தமிழ்நாடு அரசினுடைய தலையெழுத்து. கலைஞர் ஒரு பதிமூணு வருடத்துக்கு அப்புறம் ஜெயிச்சாருங்க. அவரோட பதவி பிரமாணத்தை அவரு கட்டின வள்ளுவர் கோட்டத்துல வச்சாரு. இன்னைக்கு அந்த வள்ளுவர் கோட்டம் அறிவு திருவிழா நடத்தி அப்படியே ஜெகஜோதியா இருக்கு. அதுக்கப்புறம் எங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அவரு வந்து ரொம்ப சிம்பிளா கவர்னர் மாளிகையிலே நடத்தி முடிச்சிட்டாரு. ஒருவேளை இந்த கதைப்படி, இப்ப நீங்க சொன்ன கதைப்படி நீங்க ஆயிட்டீங்கன்னா சென்னை மாகாணம் முழுக்க தகரம் அடிக்கிறதுக்கே எங்க பட்ஜெட் எல்லாம் முடிஞ்சு போயிருமே. இப்படி ஊரெல்லாம் தகரம் அடிக்கிறதுக்கு நீங்க பேசாம வீட்லயே இருந்துடலாம். ஏன்னா அதுதான் உங்களுக்கும் நல்லது, உங்க நெஞ்சில குடியிருக்கும் எல்லாத்துக்கும் நல்லது. இனியாவது போம் என்ன போம் டோம் இதெல்லாம் பேசாதீங்க. பிளாஸ்ட் பிளாஸ்ட் பண்றோம். சிவா, இதெல்லாம் சினிமாவோட நிறுத்திக்கிட்டீங்கன்னா கிளாப்ஸோட முடிஞ்சு போயிரும். அவசரப்பட்டு ஏதாவது பேசுனீங்கன்னா சிபிஐ என்கொயரி நடந்துட்டு இருக்குது, இந்த மூணு பேர் அங்க என்ன பேச போறாங்கன்னு உத்து பார்த்துட்டு அப்புறம் முடிவு பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க பேசுவீங்களா பேச மாட்டீங்களான்னு தெரிஞ்சுக்கிட்டு நாங்க பேசுறோம், பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.